Hello friends, back to Bhavani lifestyle. நம்ம சிபி சுத்தமாக முடிஞ்சிட்டு நேற்று லாஸ்ட். அதனால் இன்றைக்கி 2, 4, 6, 8, 10. இது கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி வாங்கியாச்சு. எங்களுக்கு கஸ்டமர் சிலவங்க சொல்கிறாங்க ரொம்ப ஹெவி குவாலிட்டியாக போடுங்க, சிலவங்க சொல்கிறாங்க ரொம்ப லோ குவாலிட்டியாக போடுங்க. விலை கூட்டினது வாங்கிட்டு வந்தால் விலை குறைஞ்சது கேட்காங்க, விலை குறைஞ்சது கேட்டால் விலை கூட்டினது கேட்காங்க. நாங்கள் என்ன செய்யட்டும்? அதனால விலை கூட்டினதே வாங்கியாச்சு. இவர்கிட்ட சொன்னால், சாமி நீ ரெண்டு குவாலிட்டியும் வாங்கிட்டு வாயேன், விலை குறைஞ்சது வாங்கிட்டு வா, விலை கூட்டினதும் வாங்கிட்டு வா, கஸ்டமரை வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இவர் சொல்கிறார். கஸ்டமருக்கு வேணா வாங்கிட்டு போகிறாங்கன்னு இருக்கட்டும். நானும் நினச்சேன் விலை கூடினதே கொடுத்தா நமக்கு 10 காசு லாபம் தானே, அதனால ம் விட்டுட்டேன். ஆமாம், அப்படிலாம் இல்லை, ரெண்டு ரெண்டு குவாலிட்டி வாங்குறது கொஞ்சம் ரேராக இருக்குது. அதனால தான் ரேர்னா துட்டு பிரச்சனை, துட்டு ரொம்ப மோசமானது சரிங்களா. இந்த மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் விலை கூடின கெப்பாசிட்டி வாங்கியாச்சு. இது வந்து ஆயில் வாலா, இது கொஞ்சம் விலை கூடுதல். அப்படின்னா இதுவும் நல்லது தான். ஓடுறது இருந்தால் வாழ்க்கை சரியாக இருந்தால் ரூபா பொருளும் ஓடும், 100 ரூபா பொருளும் ஓடும். இருந்தாலும் கொஞ்சம் விலை கூடுதல் வாங்கியாச்சு. சிலவங்க வந்து விலை கூடுனது கேட்பாங்க. சிலவங்க சொல்கிறாங்க நீங்கள் ஏன் லோக்கல் ஐட்டமாக வைக்கிறீங்க? எங்களுக்கு எப்படின்னா எங்கள் கடை பக்கத்தில் இருக்க லோக்கல் உள்ளவங்க, ஊரில் உள்ளவங்க எல்லாம் விலை குறைஞ்ச பொருள் கேட்பாங்க. இருந்து டவர்லேருந்து வரவங்க 10 50 ரூபா கூடுதலும் கொடுப்பாங்க, நல்ல பொருளாக கேட்பாங்க. இது ரெண்டு குவாலிட்டி வாங்கியாச்சு. இது விலை குறைஞ்சி கேட்குறவங்க இதை கொடுத்துருவோம். ஆனால் எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்ல பொருள் கேட்குறவங்க இதை கொடுத்துடலாம். ஏழைக்கு இந்த டப்பாக்குள்ளே, காரணம் இந்த டப்பாக்குள்ளே, மனுஷன் மனுஷன் தானே, அது மாதிரி பொருள் பொருள் தானே. அது மாதிரி இது டேபிள் ஃபேனோட பேரிங் உடஞ்சி போயிட்டு இது மாதிரி சுற்றும் பார்த்திங்களா, மேலே ஒரே பக்கத்தில் இப்படி அமுக்குனா அப்படியே என்ன செய்யும், ஒரே பக்கத்தில் நிற்கும். இதை மேலே தூக்குனா கிறங்கும் வடக்கையும் தெற்கையும். அது ஒரு புதுசு ஒன்று வாங்கியாச்சு. கஸ்டமர் வருவாங்க, மாட்டி தந்துடுறோம். இந்த வந்து ஃப்ளாட் கவரை கஸ்டமர்து ரிங் கேட்டிருந்தாங்க, 3 ரிங் கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அடிக்கடி இந்த ரிங் எங்களுக்கு தேஞ்சு போயிடுது, ஒன்று வாங்கினா திருப்பி திருப்பி எங்கள் வீடு ரொம்ப தள்ளி இருக்குது. 3 கேட்டிருந்தாங்க. கஸ்டமருக்காக 4 ரிங் வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்க 3 கேட்டாங்க, 1 எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தாச்சு. அது மாதிரி இந்த சிலிண்டரோட அப்டேட்டு கொடுத்துடலாம். ஃபஸ்ட் நாங்கள் கடை ஸ்டார்ட் பண்ண இடத்துல இந்த மாதிரி சிலிண்டர் வாங்கி வைப்போம். அவங்க கொண்டு இது வந்து 1 கிலோ 5 கிலோ கிடைக்கும், வாங்கி வச்சு வந்தோம். பின்ன என்ன, எங்கள் கடை பக்கத்தில் சுற்றி சுற்றி அரிசி விற்கிறவன், பருப்பு விற்கிறவன், செருப்பு விற்கிறவன் வைக்க ஆரம்பிச்சு நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் எங்கள் கஸ்டமர் சொல்கிறாங்க, நீங்கள் தான் மெயினாக ஜாமான் வைக்கணும், உங்கள்கிட்ட நாங்கள் ரிப்பேர் பண்ண வரோம், உங்கள்கிட்ட சரி நீங்கள் ஏன் வைக்கணும். இதையும் பலபடி இன்னும் தான் ஆரம்பிச்சாச்சு. இந்த ஒரு சிலிண்டர் நாங்கள் புதுசாக விற்றா எங்களுக்கு 30 ரூபா லாபம் இருக்குது. அதனால் இவர்கிட்ட சொன்னோம், ஒரு நாளைக்கு 3 விற்றாலும் நமக்கு எவ்வளோ ஆச்சு, ரூபா ஆச்சு. அதனால் ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் டீலர் தான், ஆனால் இடையில விட்டுட்டோம். இப்போ பலபடி இன்னில் தான் ஆரம்பிச்சாச்சு. நான் சும்மா குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு டெய்லி ஒரு 3-4 சிலிண்டர் விற்று அது நமக்கு ஒரு காய்கறி செலவு வாய்க்கும் பார்த்திங்களா. அதனால் இதை ஆரம்பிச்சாச்சு. இங்கே வந்து மோஸ்ட்லி இந்த சின்ன சின்ன வியாபாரிங்களாம் அதை வாங்கிட்டு போவாங்க. இது வந்து HP, பின்ன பாரத் 2 உண்டு. வேறு என்ன காட்டட்டும், வேறு என்ன சொல்லட்டும், நான் என்ன சொல்லுவேன் உங்கள்கிட்ட, உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை தான் சொல்லுவேன் நான். வேறு என்ன இருக்குது சொல்கிறதுக்கு? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை.